கோவை மாவட்டம் காரமடை எத்தப்ப நகர் அடுத்த அம்பேத்கர் நகர் பொதுமக்கள் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களுக்கு அரசால் வழங்கப்படும் இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கக் கோரி ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் காரமடை எத்தப்ப நகர் அடுத்த அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் தங்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கக் கோரி மனு அளித்தனர். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்னபூரணி கூறுகையில், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த எங்களுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த அம்பேத்கர் நகர் பகுதியில் வீட்டு மனைகளை அரசு ஒதுக்கி தந்தது. நாங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த பகுதிகளில் வீடுகளை கட்டி வசிக்க ஆரம்பித்தோம். எங்களின் அனைத்து அடையாள அட்டைகளும் இதே முகவரியில் மாற்றி தற்போது வசித்து வருகிறோம். ஆனால் இந்த பகுதியில் வசிக்கும் எங்களுக்கு இதுவரை அரசு வீட்டுமனை பட்டாக்களை மட்டும் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. எனவே ஆட்சியர் இந்த விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக எங்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் புலிகள் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் கார்த்தி, அன்னபூரணி, புஷ்பலதா, சுமித்ரா, இந்திராணி, கௌசல்யா ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் நாங்கள் காரமடை எத்தப்பா நகர் பக்கத்தில் இருக்கிற அம்பேத்கர் நகர்லேருந்து வந்திருக்கோங்க. நாங்கள் ஒரு மூணு வருஷமாக அங்கே இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பட்டா இன்னும் வேலை செஞ்சு கொடுக்கலைங்க. நாங்கள் ரொம்ப நாளாக பட்டாவுக்கு பெட்டிஷன் கேட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு மூணு வருஷமாக இதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் கொடுத்துட்டு போனாலும் வர்றாங்க போகிறாங்க, ஆனால் மறுபடியும் எந்த ஆக்ஷனும் எங்களுக்கு எடுத்து தரதில்லைங்க. பட்டா இல்லாதனால எங்களால் குடிநீர் இணைப்போ கரண்ட்டு, வீட்டுகளுக்கு கரண்ட்டு வாங்க முடியலைங்க. குழந்தைங்கள படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. வயசானவங்க, கர்ப்பிணி பொண்ணுங்கன்னு எல்லாருமே இருக்கிறோம். குழந்தைங்கள வச்சுட்டு எல்லாருமே இருக்கிறோம். கரண்ட்டு இல்லாதனால எங்களுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குங்க வீடுகளுக்கு. கூடிய சீக்கிரம் எங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குங்க.